அப்ப இறைவனுடைய படைப்புல, இறைவன் படைத்ததுல உலகத்தில் உள்ள அவ்வளவு மனிதர்களுக்கும் கண் ஒரே மாதிரி ஒரே தன்மையில எவ்வித பேதமும் இல்லாம இறைவன் படைச்சிருக்காரு. அங்க அவர் துறந்தார். அந்த இடத்த நம்ம பிடிச்சுக்கிட்டு தான் உள்ள போக முடியும். விஞ்ஞானபூர்வமும் சொல்லலாம், ஆன்மீகத்திலையும் இதான் சொல்லியிருக்கு. இதை தான் கண்ணை தான் திருவடிகள், மெய்ப்பொருள், இறைவன் இருக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு கருவறை, திருவறை எல்லாமே இதை தான் சொல்லி பரிபாஷையை மாற்றி மாற்றி இதை தான் சொல்லி வச்சிருக்கிறாங்க. கண் பெற்றவர்கள் பாக்கியவான்கள், அரிதரிது மானிடராக பிறத்தலரிது, கூ குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தலரிது. அப்படி நல்ல முறையில பிறந்திருக்கோம், மனிதனாக பிறந்திருக்கிறோம்னா இதுவே முதல்ல புண்ணியம். பிறந்த இந்த பிறப்பிலேயே நம்ம படைத்த இறைவனை அடைந்து வாழ்றது தான் இன்னும் சிறப்பு. அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். ஏன் பிறந்திருக்கிறோம்னா நாம ஏன், யாரு, எது என்கிறதெல்லாம் தெரிஞ்சு நல்லபடியா வாழ்றதுக்கு தான். இது தெரிஞ்சுட்டு எல்லாம் சாமியாரா போறதுக்கு இல்லை, காட்டுக்கு ஓடுறதுக்கு இல்லை. உலகத்திலேயே வாழ்ந்து நம்முடைய கடமைகளை செய்து இனி பிறவாம இருக்கிறதுக்கு, இறைவன் திருவடி அடையிறதுக்கு, மோட்சம் அடைகிறதுக்கு வழி தேடுறது தான் இந்த வழி வழி. புரியுதா? இப்போ அப்ப கண்ணையே நினைச்சுக்கிட்டு அந்த ஒளியே நினைச்சு இருந்து தவம் பண்ணணும். எல்லாம் சொல்லியிருந்தாச்சு, நீங்க செய்யுங்க. எல்லாம் சொல்லியிருந்தாச்சுல, முடியுமா?
முடியாது, சாத்தியம் இல்லை.
அப்ப முதல்ல ஒரு ஆளு தொடங்கி வைக்கணும், அப்படிதானே?